Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த வாரம் விஜய் சேதுபதி எந்த பிரச்சனைகளை பத்தி பேச போறாரு, யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் நமக்குள்ள இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட்ல ஒரு குறும்படம் இருக்குது. அது மட்டும் இல்லாம சாச்சனாவை ரொம்பவே பாராட்டுறாரு, அதே நேரத்துல சௌந்தர்யாவை தரமா வச்சு செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எந்த பிரச்சனையை பத்தி இப்படி பேச போறாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சாச்சனாவை பொறுத்தளவுல ஆண்களுக்கு சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல அப்படிங்கிறதுக்காக பெண்கள் அணியில இருந்து ஒரு 2 கிளாஸ் அரிசியை களவாண்டு ஆண்களுக்கு கொடுத்திருப்பாங்க. இது விதிமீறல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாச்சனாவுமே பெண்கள் அணிகிட்ட சொல்லியிருந்தாங்க, அதாவது Bigg Boss என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து என்ன கழுவி ஊத்துனா கூட நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி இதை பத்தி பேசுறாரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாம என்னதான் விதிமீறல் பண்ணியிருந்தாலும் உங்க கூட இருக்கிறவங்க சாப்பிடணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவை பாராட்டுறதா சொல்றாங்க. என்னப்பா விதிமீறல் பண்ணிருக்காங்க பாராட்ட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல சௌந்தர்யாவை இன்னைக்கு வறுத்து எடுக்கிறாராங்க. வேற எதுக்கும் இல்ல, சாச்சனாவுக்கு எதிராக சௌந்தர்யா சில வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜாக்லினுமே சௌந்தர்யாவை தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. வேற எந்த விஷயமும் கிடையாது. அதாவது ஆண்கள் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது பெண்களை பொறுத்தளவுல அதை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணிக்குள்ள ஒரு சலசலப்பு வந்திருக்கும். பெண்கள் அணியை 2 பிரிவுகளா பிரிஞ்சிருப்பாங்க. அந்த நேரத்துல சாச்சனா பேசுற இடங்கள்ல சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வந்து ரொம்பவே ஒஸ்டா தான் இருந்திருக்கும். ஜாக்லினே அந்த இடத்துல சொல்லுவாங்க, எதுக்காக நீ சாச்சனாவை மார்க் பண்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கு சௌந்தர்யா பொறுத்தளவுல எனக்கு சாச்சனா பேசுறதே பிடிக்கல, சாச்சனா வந்து மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிறா, வயசுக்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல சாச்சனா வந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்காம நான் எந்த இடத்துல நடந்துகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நீ பல இடங்கள்ல மரியாதை இல்லாம தான் பேசிக்கிட்டு இருக்க, என்ன மட்டும் கிடையாது இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பல போட்டியாளர்களையும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியே இல்ல, இனிமேல் என்ன பேர் சொல்லிலாம் கூப்பிடக்கூடாது, அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரூடாவே பேசியிருப்பாங்க. இத ரயானும் கண்டிச்சிருப்பாரு. இதை இன்னைக்கான எபிசோட்ல கண்டிப்பா விஜய் சேதுபதி பேச போறாரு அப்படின்னும், சௌந்தர்யா இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல எல்லாருமே போட்டியாளர்கள் தான், நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை வறுத்தெடுக்க போறதா சொல்றாங்க. உண்மையாவே சௌந்தர்யாவை வறுத்தெடுத்தாங்க அப்படின்னா நம்ம செம ஹாப்பி அப்படின்னு சொல்லுவேங்க. சாச்சனா ஒழுங்குலாம் நான் சொல்ல, இவரை பொறுத்தளவுல சாச்சனாவுக்கு முதல் நாள்ல இருந்தே சொம்பு தூக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரொம்பவே போலியா இருக்கிறாங்க அப்படிங்கறத நான் முதல்ல இருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது முதல் 2 வாரங்கள்ல அவங்க ரொம்பவே இன்னசென்டா நடிச்சாங்க. அதுக்கடுத்த வாரங்கள்ல என்னமோ சொர்ணாக்கா மாதிரி நான் ரொம்பவே தைரியமான பொண்ணுடா, வாங்கடா அடிச்சு பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி கெத்தா விளையாண்டாங்க.
இந்த வாரம் Nomination ல வந்ததுனால மறுபடியும் கியூட்டா இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க பண்றது எல்லாமே போலியா தாங்க இருக்குது. அதாவது சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இன்னசென்டா நடிச்ச முதல் வாரத்துல ஜாக்லின் கூட ரொம்பவே நட்பா இருந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா அதே வீக்கெண்ட்ல ஜாக்லினை தான் போட்டு கொடுத்திருப்பாங்க. ரெண்டாவது வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி கூட ரொம்பவே க்ளோஸா இருந்திருப்பாங்க. அதே ஜெஃப்ரிய கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவன் முதுகுலையும் குத்திருப்பாங்க. அடுத்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா Sachana கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. பல இடங்கள்லயும் Sachana-வை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வர்ஷினி கூட ரொம்பவே க்ளோஸா இருந்தாங்க. வர்ஷினி கிட்ட இப்ப ஒண்ணுமே கிடையாது. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா ரயான் கூட தான் ரொம்பவே க்ளோஸா இருக்காங்க. அடுத்த வாரம் பாருங்க ரயானையும் போட்டு பொழப்பாங்க. இப்படி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க போலியா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட தேவைகளுக்காக பல பேரையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம நடிப்புல பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல கூட Bigg Boss கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்குக்காக எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ஆனா சௌந்தர்யாவோட நடிப்பு வேற லெவல்ல இருக்கும். 2 செகண்ட்ல அழுதுடுறாங்க. அவங்க கோவமா பேசுறது அவ்வளோ ரியாலிட்டியா இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களை பொறுத்தளவுல சூழலுக்கு தகுந்தாப்புல செம்மையா நடிக்கிறாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல Sachana-வுக்கு ஆதரவா ஒரு குறும்படமும் சௌந்தர்யாவுக்கு ரோஸ்டும் இருக்குது அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.